ஆமாம், நேசல் பாலிப்ஸ் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து மூக்கில் தசை வளர்ச்சின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஏன் வளருது அப்படின்றதுக்கு வந்து இன்னி வரைக்கும் சயின்டிஃபிக்காக ரீசன் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. எல்லா மருத்துவத்தையும் பார்த்துட்டு முடியல அப்படின்றதுனால ஒரு ரெஃபரன்ஸ்ல தான் வருவாங்க.
இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம இன்னொரு வீடியோல பாதகுசம் பத்தி பேசியிருந்தோம், அந்த தெரப்பி பத்தி. ஸோ அதுல வந்து நம்ம என்ன பிரச்சனை இருந்தாலுமே கால்ல இருந்து கண்டுபிடிச்சிடலான்றது சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த நேசல் பாலிப்ஸையுமே நம்ம அப்படி கண்டுபிடிக்கலாமா? Sun Astro TV நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சுவாசம் பிரீத்திங்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்டினியூஸா நம்ம வாழ்நாள் முழுக்க சுவாசிச்சுக்கிட்டே தாங்க இருக்கும். ஆனா அதுல நடுவுல நிறைய நேரங்கள்ல பிரச்சனை வரும். கோல்டுனால லேசா மூக்கடைப்பா இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு வந்து நம்ம விக்ஸ் யூஸ் பண்ணிட்டா போதும், இல்ல ஒரு தைலம் இன்ஹேல் பண்ணிக்கிட்டா போதும் அப்படின்னு அதை இக்னோர் பண்ணிட்டே வருவோம். ஒருவேளை நமக்கு பிரீத்திங் டிஃபிகல்டிஸ் இருக்கு அப்படின்னா எதனால இருக்கும்? அது மூக்கடைப்பு மட்டும்தானா? ஒருவேளை அது தீவிரமா பெரிய பிரச்சனைகள் வரையும் கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பத்தி நமக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக இன்டகிரேட்டட் health அட்வைசர் Prabhu அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் சார். சொன்ன மாதிரி இந்த மூக்கடைப்பு அப்படின்றது ஏற்படுது அப்படின்னா நம்ம நார்மலா வந்து கோல்டு இருக்கிற சமயத்துல ஏற்படுறது வேற, பட் அதை தாண்டி உள்ள ஏதோ சதை வளர்ச்சியோ அந்த மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அந்த நேசல் பாலிப்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஆமாம், நேசல் பாலிப்ஸ் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து மூக்கில் தசை வளர்ச்சின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஏன் வளருது அப்படின்றதுக்கு வந்து இன்னி வரைக்கும் சயின்டிஃபிக்காக ரீசன் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ஒரு டயக்னோஸ் லெவல் வந்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு வேணால் யூகிக்க முடியுதே தவிர அதை கன்ஃபார்மாக இதுதான் பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியல. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சைனஸ்லேருந்து வர வேஸ்ட் மெட்டீரியல் வந்து அந்த பக்கமாக உங்கள் நோஸ் லைனிங்னு சொல்லுவாங்க, நோஸோட இந்த வெளிப்பக்கம் உள் பக்கமாக அதில் வரும்பொழுது அதில் பிளாக்கேஜஸ் ஏற்பட்டு அது வந்து ஒரு இன்ஃப்ளமேஷனாக மாறி அந்த நேசல் பாலிப்ஸ் வந்து வரும் அப்படின்ட்டு. அது வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீர்த்துளி மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கும்.
ம்.
சில பேருக்கு வந்து அது ஒரு சின்னதாக ஒரு திராட்சை மாதிரியான வடிவம் பேர வந்துடும். அது வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன், ஒரு எக்ஸ்ட்ரா க்ரோத்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ம்.
ஸோ அதை வந்து நம்ம இது இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது.
ம்.
நேசல் பாலிப்ஸ் தான் நமக்கு இருக்கானே தெரியாது. பட் அவங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, அடிக்கடி எனக்கு சளி பிடிச்சிக்கும், கோல்டாக சாப்பிட்டாலே எனக்கு சளி பிடிச்சிக்கும் அப்படின்ற மாதிரி தான் இன்னி வரைக்கும் அது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு.
ம். ஓகே.
அதை வந்து டயக்னோஸ் பண்ணி தான் வந்து தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி அவங்க டயக்னோஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நிறைய பேர் என்ன இன்னைக்கு மேகமூட்டமாக வந்தாலே போதும் இவங்களுக்கு சளி பிடிச்சிக்கும்.
ம்.
மூக்கில் எப்போ பார்த்தாலும் வந்து தண்ணி மாதிரி வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால மூச்சு வந்து ப்ராப்பராக விடவே முடியாது. அது வந்து ஏன் அப்படின்னா, அவங்களுடைய அந்த ரெண்டு நோஸ் இருக்கு பாருங்க, அதில் ஒரு ஹோல், ரெண்டு பக்கமும் ஹோல் இருக்கும்.
ம்.
நீங்கள் ப்ரீத் இன் பண்ணுவீங்க, இன்னேல் எக்ஸேல் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அது யூஸ் ஆகுது இல்லையா? அந்த இடத்துல என்ன பண்ணும், இப்படி உங்கள் மூக்கு இப்படி இருக்குது அப்படின்னா இந்த பகுதியில் இது ஒரு தசை மாதிரி வளர்ந்து இப்படியே உள்ளுக்குள்ளே வந்துடும்.
ஓகே.
அப்போ உங்களுக்கு இந்த ஹோல் வந்து என்ன ஆகும்னா, இப்படி நீங்கள் அப்படியே வந்து கிராஸாக மாறி சின்னதாக மாறிடும் அந்த ஓட்டை.
ம்.
அந்த சின்ன ஓட்டைக்குள்ளே தான் இவங்க வந்து சுவாசிக்க ஆரம்பிக்கணும்.
ம்.
இதில் யாரும் இன்றைக்கும் சொல்லாத சீக்ரெட் என்ன அப்படின்னா, நேசல் பாலிப்ஸ் இருந்து நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, வெறும் எனக்கு மூக்கில் மட்டும்தான் இருக்குது அது பிரச்சனை அப்படின்ட்டு. நேசல் பாலிப்ஸ் இருக்கவங்க எல்லாருக்கும் வயிறு பிரச்சனை வரும். இந்த கண்டிப்பாக அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சாப்பிட்ட உடனே உங்கள் மூக்கில், உங்கள் மூக்குக்கும் டைஜஷனுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது.
புதுசா புது விதமா இருக்கே சார்.
ஆமாம், அது நிறைய பேர் வந்து சொல்கிறது இல்லை.
ஆமா.
எதுக்கு இப்படி நம்ம சொல்கிறோம், நம்ம ஹோலிஸ்டிக்காக இருந்து ட்ரீட் பண்ணுறதுனால எல்லாத்துக்குமான கனெக்ஷனையும் நம்ம பார்க்கணும். அப்போ இந்த நேசல் பாலிப்ஸ் இருக்கவங்களுக்கு எப்படி டைஜஷன் ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, எதுக்கு உங்கள் மூக்கு அவசியம்னு சொல்ல வரேன்.
ம். ம்.
ஸோ இது வந்து அந்த ட்ராக்கை மாறி போகிறோம் அப்படின்னு இல்லை, டாபிக்குள்ளே வருவோம்.
ம். ம்.
நீங்கள் சாப்பிட்ட ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு வலது பக்கம் சுவாசம் நடக்கும் எல்லாருக்குமே.
ம். ஓகே.
அதனால தான் நம்மளை சாப்பிட்டோன்னு என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா, போய் படுத்துறாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான்.
ம். ம்.
நீங்கள் சப்போஸ் தெரியாமல் ரைட் சைடில் போய் படுத்துட்டீங்க, இல்லை நீங்கள் சேர்ல உட்காரும்போது நீங்கள் ரைட் ஹேண்ட் ஹேபிட் இருக்க ஆளாக இருந்தால் நீங்கள் ரைட் சைடில் அதிகமாக ப்ரெஷர் கொடுத்து உட்காரீங்க அப்படின்னா உங்கள் லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ப்ரீத் போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ லெஃப்ட் சைடில் ப்ரீத் போச்சு அப்படின்னா உங்களுக்கு டைஜஷன் கரெக்டாக நடக்காது. ரைட் சைடில் ப்ரீத் போனால் மட்டும்தான் கரெக்டாக உங்களுக்கு செரிமானம் ஆகும்.
ஓகே.
சரிங்களா? அப்போ நேசல் பாலிப்ஸ் இருக்கிறவங்களுக்கு எந்த மூக்கில் இருக்குன்னு பார்க்கணும்.
ஓகே.
குறிப்பாக ரைட் சைடு மூக்கில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த ப்ராப்ளம் நீங்க சொல்ற மாதிரியே எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ நேசல் பாலிப்ஸ் இருக்கிறத கண்டுபிடிக்கிறதே ரொம்ப ரேர் தான். அப்படியே கண்டுபிடிச்சாலும் அது படுக்க இருந்துட்டு போகுது, இதனால என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுது அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி தான் இருக்கு. ஏன்னா இப்போ வெளியே ஏதோ ஒரு கேன்சர் கட்டி அந்த மாதிரி இருந்தா தான் பயப்படணும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா க்ரோத்துன்றப்போ சின்னதா தான் இருக்கு, அது படுக்க ஒரு ஓரமா இருக்கு, இதை போற நான் செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா, அது அவசியம் இல்லைல்ல அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி நேசல் பாலிப்ஸ் இருக்கிறதுனால வேற ஏதாவது பெரிய பிரச்சனைக்கு இது வழிவகுக்குமா?
ஆமாம், இது வந்து ஆக்சுவலாக வந்து நேசல் பாலிப்ஸ் இருக்குன்றது அவங்களுக்கு தெரியாது.
ம்.
சரிங்களா? அதனால இதை வந்து பயப்படாமல் விட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நேசல் பாலிப்ஸுங்க அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா க்ரோத் இருக்குது அப்படின்னா எல்லாரும் கேன்சர் நினைச்சு நிறைய பேர் பயப்படுற ஆள்லாம் இருக்காங்க.
ஆமா.
பட் இது எப்படி இவங்களுக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வகையான ஒரு டார்ச்சர் மாதிரி வச்சுக்கோங்களேன். எப்போ பார்த்தாலும் மூக்கில் தண்ணி ஒழுகிட்டே இருக்கிறது.
ம்.
இதில் என்னன்னா, பேசக்கூடிய அவங்களுடைய வாய்ஸே வராது.
ம்.
அவங்களுக்கு நீ இப்போ மூக்கெல்லாம் நல்லா மூடிட்டு பேசினா எப்படி வருமோ அந்த மாதிரி வாய்ஸ் மட்டும்தான் வரும். இது ஃபீமேலாக இருக்கவங்களுக்குலாம் எப்படி இருக்கும்னா அது ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயமாவே இருக்கும். அதை விட ரொம்ப மோசமான விஷயம் என்ன தெரியுங்களா? ஸ்மெல்லே வராது.
என்கிட்ட வந்து ஒரு கிளைண்ட் ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவங்க எப்படி நேசல் பாலிப்ஸை அவங்க நேசல் பாலிப்ஸும் கண்டுபிடிக்கல. அவங்க எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணாங்க அப்படின்னா, அந்த எது பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு அவங்க ஹஸ்பண்டுக்கு தான் ப்ராப்ளம்.
ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்றதே ஐடென்டிஃபை பண்ண.
ஒய்ஃப் கூட்டிகிட்டு வராங்க என்கிட்ட. என்னன்னா, இவர் வந்து ஒரு கிராமத்துக்கு போயிருக்காங்க. அங்கே மாட்டுத்தோழம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த அதோட வேஸ்ட் மெட்டீரியலாக இருக்கும், சாணி அதெல்லாம்.
சாணம்லாம்.
அதோட ஸ்மெல் வந்து எல்லாருக்கும் வரும். பட் இவருக்கு மட்டும் ஸ்மெல்லே வராமல் பக்கத்துலேயே உட்காந்துருந்துருக்காரு.
ஓகே.
ஸோ அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன இங்கே ஸ்மெல் வருது, இங்கே உட்காரவே முடியாது, இவர் மட்டும் எப்படி உட்காந்துருக்காரு அப்படின்றது தான். அப்போ கேட்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்மெல்லுன்றது வந்து ஒரு அவருக்கு தெரியவே இல்லை. இப்போ நீங்கள் இப்படி எடுத்து பாருங்களேன், கண்ணு தெரியாதவங்கள நீங்கள் என்ன சொல்லுவீங்க தமிழில்? இப்போ பிளைண்டு, குருடுன்னு சொல்லுவீங்க.
பார்வை.
காது கேட்காதவங்கள
ஆமா, அதுக்கான டேர்ம்ஸ் இருக்கு.
செவிடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வாய் பேசாதவங்கள உங்களுக்கு ஊமை அப்படின்னு சொல்லுவோம்.
ஓ my.
மூக்குல சுவாசம் வராதவங்களுக்கு பேர் என்னது?
ஆஹா, புதுசா இருக்கு, நம்ம தான் பேர் வைக்கணும் போலயே.
அதுக்கு பேர் இல்லை. யாராவது தெரிஞ்சாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு பேர் இன்னி நானும் தேடிட்டு தான் இருக்கேன். அதனாலதான் இதை வந்து அவங்களால எக்ஸ்பிளைனே பண்ண முடியல. எனக்கு இப்படி ஒன்று இருக்குன்றது அவங்களுக்கே தெரியாது.
இப்ப நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஏதோ ஒரு பிரச்சனை, இப்ப கோவிட் எல்லாம் வந்தப்போ அதுக்கு ஒரு சிம்டமா ஒரு மாசம் இப்படி ஸ்மெல் தெரியாம போகும், அதுக்கப்புறம் சரியாயிடும்ன்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் கண்டினியூஸாவே இருந்தது அப்படின்னா அது நேசல் பாலிப்ஸ்க்கான.
ஆமா, அப்ப நீங்க இது வந்து நீங்க பெருசா டயக்னோஸ்லாம் பண்ணணும் ஒன்றும் இல்லைங்க. நீங்க அவங்க மூக்கு அப்படி தூக்கிட்டு லைட் அடிச்சு பார்த்தீங்கன்னாலே ஹோல் தெரியாம மூடிட்டு இருக்கும். அந்த மூக்குல இருக்கிற ஓட்டையே தெரியாது.
ஓகே, அப்படி.
அது ரெண்டு மூக்குல இருந்ததுன்னா பாருங்க எப்படி மூச்சு விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
நைட்ல தூங்கும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, மூக்குல மூச்சு விட முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, வாயை திறந்து மூச்சு விட ஆரம்பிப்பாங்க.
ஓகே
அப்ப என்ன ஆகும்னா, அதுவே வந்து கொரட்டையா மாற ஆரம்பிச்சிடும்.
ஓகே. அப்ப கொரட்டை இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
வாய்ப்பு அதிகம். இதுவும் ஒன் ஆஃப் the ரீசனாவே அமையும் கொரட்டை வர்றது.
ஓகே. நம்ம நிறைய பேர் வந்து நான் டயர்டா இருந்தா கொரட்டை விடுவேன், இல்ல வந்து கோல்டுனால எனக்கு ஆகுது அப்படின்னு சொல்லி இக்னோர் பண்ணிடுவாங்க. பட் கொரட்டை விடுறவங்களும் கண்டிப்பா அதை கன்சிடர் பண்ண வேண்டியது அவசியம்.
ஆமா, கண்டிப்பா இதை செக் பண்ணி பார்க்கணும். நான் சொல்ற இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னா இதை கண்டிப்பா செக் பண்ணி பார்க்கணும்.
ஓகே. அதே மாதிரி செக் பண்ணும்போது இன்னொரு பயம் எல்லாருக்கும் என்ன இருக்கும்னா, ஏதாவது ஒரு கட்டி நீங்க சொன்ன மாதிரியே இருந்துச்சுனாலே அது கேன்சர் ஆயிடுமோ அப்படின்வாங்க. சோ இது அந்த மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கேன்சருக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம சொன்ன மாதிரி ஜஸ்ட் ஒரு எக்ஸ்ட்ரா க்ரோத், ஒரு இன்ஃப்ளமேஷன் தான்.
ஓகே.
ஸோ அந்த இன்ஃப்ளமேஷன் என்னன்னு பார்த்து அதுக்கான ட்ரீட் பண்ணால், அது கரெக்டான அளவு ட்ரீட் பண்ணீங்க அப்படின்னா அது சரியாயிடும்.
ஓகே. ட்ரீட்மெண்ட்டும் இப்போ ரொம்ப பயமா தான் இருக்கு. ஏன்னா எக்ஸ்ட்ரா க்ரோத் அப்படின்னாலே உங்களுக்கு வேற எந்த ட்ரீட்மெண்ட்டுமே கிடையாது, சர்ஜரி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்கன்னு ரொம்ப பயம். சர்ஜரி அதுவும் மூக்குக்குள்ள சர்ஜரி பண்ணுமா அப்படின்னு பயத்துல இருக்காங்க. சோ இதை சரி பண்றதுக்கு வேற வழிகள் ஏதாவது இருக்கா, இல்ல சர்ஜரி தான் பண்ணணுமா?
அலோபதியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து சர்ஜரி மட்டும்தான் ஒரே மெத்தட். இதுக்கு வந்து மெடிசன் இன்னி வரைக்குமே வந்து கண்டுபிடிக்கப்படல. சர்ஜரி வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க, ஒரு தடவை பண்ணிட்டாரு அப்படின்னா சரியாயிடுமா அப்படின்னா அதில் ஒரு பெரிய கேள்விக்குறி என்ன அப்படின்னா, திரும்பவும் திரும்பவும் அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
இது சர்ஜரின்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு சின்ன சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் இது.
ம்.
எண்டோஸ்கோபி மூலியமாக பண்ணி அதை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ அதில் 90% பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அது ஆமாம் ரீக்ரோத் ஆகிட்டே இருக்குது.
ரீக்ரோத் ஆகும். ம்.
ஸோ அதை வந்து அலோபதியில் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு தடவை இப்போ பண்ணிட்டாங்கன்னா ஸ்மெல் வந்துருமா, அந்த கோல்டு இல்லாமல் இருக்குமான்னு அப்படி இல்லை, திரும்ப வளர்ந்துரும்.
சிம்டம்ஸ்லாம் சரியாகுமானா அதுவும் டவுட் ஆகும்.
அதுக்கு வந்து ஒரு சில டாக்டர்ஸ் ரொம்ப பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா, அது திரும்ப வளராத மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது.
ம்.
பேர்னிங் மாதிரி அந்த இடத்துல சும்மா லைட்டாக ஒரு பண்ணுவாங்க.
ம்.
அதை பண்ணிட்டாங்க அப்படின்னா அது திரும்ப வளராது.
ம்.
ஸோ அதை நிறைய பேர் பண்ணுறதில்ல, சும்மா போயிட்டு அதை கட் பண்ணி மட்டும் எடுத்து கொண்டு வராங்க.
ம்.
பட் நம்ம மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு சர்ஜரிலாம் தேவையில்லை.
ம்.
சர்ஜரி தேவையில்லாமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிஃபோர் அண்ட் ஆஃப்டர்னு சொல்லிட்டு ஒரு ட்ராப்ஸ் மாதிரி கொடுப்போம், ஹெர்பல் ட்ராப்ஸ் மாதிரி.
ம். ஓகே.
அதை சாப்பிட்டா மட்டும் போதும். நீங்கள் இதை மூக்கில் விடணுமா, இதுக்கு இந்த ப்ரொசீஜர் இருக்கா, இதை வந்து நசியம் பண்ணணும், அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை.
ம்.
ரொம்ப சிம்பிளாக அந்த ட்ராப்ஸ் எடுத்தாலே அதுவே ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடும். இது என்ன பண்ணும் அப்படின்னா திரும்ப வராத அளவுக்கு தடுக்க பார்க்கும்.
ஓகே. ம். ஓகே.
இவங்களுக்கு இம்யூன் பவர் ரொம்ப வீக்காக இருக்கும். அதனால அது திரும்ப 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 அது க்ரோத் ஆகிட்டே இருக்கும். அதை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணி பண்ணும்போதே இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ம். ஓகே.
சர்ஜரி மட்டும்தான் அதுக்கு தீர்வுன்னு கிடையாது.
ஓகே. இப்போ நீங்க சிம்பிளா சொன்ன மாதிரி சர்ஜரி அளவுக்கு எல்லாரும் பயந்துட்டு இருக்க சமயத்துல இந்த டிராப்ஸ் யூஸ் பண்ணா போதும் அப்படின்றீங்க. இன்னொருத்தவங்க இந்த அலோபதி இல்லாம இந்த சைடு வரணும்னா பயப்படுறதுக்கு ஒரு ரீசன் என்ன இருக்குன்னா, இந்த மாதிரி மெடிசன் ஏதாவது எடுத்துக்கிட்டாலே வந்து பத்தியம் இருக்கணும், இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து டிராவல் பண்றேன், இல்ல வெளியே ஒர்க் பண்றேன், என்னால இந்த மாதிரி இந்த ஃபுட் டயட்டுன்றதை பர்டிகுலரா ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை இங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கான இந்த ட்ரீட்மெண்ட்ஸோ மெடிசன்ஸோ எடுத்துக்கும் போது இந்த ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணணுன்ற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
இல்லை, நம்ம அந்த மாதிரி வந்து எந்த ஃபுட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் கொடுக்குறது வந்து மெடிசனே கிடையாது, சரிங்களா?
ஓகே.
அது ஒரு ஜென்ரல் health ஹெர்பல் ட்ராப்ஸ் மட்டும்தான். அதை போட்டால் இது குறையும், அவ்வளோதானே தவிர நீங்கள் இது எந்த மாத்திரை மருந்து எடுத்திருந்தாலும் சரி, டயபெட்டிக் இருக்கவங்களுக்கு வரலாம், சின்ன பசங்களுக்கு குழந்தைங்க வரும், அவங்க வேறு எதுக்காவது மருந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னா அந்த மாதிரியான எந்த சைடு எஃபெக்ட்டும் நீங்கள் அது கூட கம்பைன் பண்ணி சாப்பிட்லாமான்னு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
ம். ம்.
ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் கேப் அவ்வளோதான். நீங்கள் அந்த மாத்திரையை போட்டுட்டு உடனே கூட நீங்கள் இதை எடுத்துக்க ஆரம்பிக்கலாம்.
ம்.
இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் எதுவுமே கிடையாது.
ஓகே. ஆ.
இதில் டோஸ் கணக்கோ, நீங்கள் வந்து இத்தனை நாள் எடுத்துக்கணும், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
நம்மளுக்கு நார்மலாக சாப்பிட்டு வந்தால் போதும், ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே இது குறைஞ்சி சரியாயிடும்.
ஓகே. ஓகே. முக்கியமா இந்த தைலமோ இன்ஹேலர்ஸோ இல்ல இந்த மாதிரி டிராப்ஸோ யூஸ் பண்ணும்போது எல்லாருக்கும் இருக்கிறது அது ஒரு அடிக்ஷனா மாறிடும். அது நமக்கு தேவையோ தேவையில்லையோ அதை நம்ம கம்ப்ளீட்டா யூஸ் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடும் லைஃப் லாங். இதனால சைடு எஃபெக்ட்ஸ் வரும்ன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இதுல அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் எதுவும் இருக்கா?
நீங்கள் வந்து சித்தாவும் ஆயுர்வேதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு தைலம் ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து பேர் வந்து சரியாக ஞாபகம் இல்லை, அந்த தைலம் பேர். அந்த தைலம் அணுத்தைலம், அது பேர்.
ம்.
அணுத்தைலம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு நல்ல ரெமடியாக வேலை செய்யும் அப்படின்வாங்க. நிறைய பேர் அதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துருப்பாங்க. அவங்க வேலை செய்யலைன்ற பட்சத்தில் தான் என்கிட்ட வருவாங்க. நம்மக்கிட்ட வரவங்க யாரும் வந்து பார்த்தீங்கன்னா சார் உடனே நான் இங்கே வந்துட்டேன் அப்படிலாம் கிடையாது. எல்லா மருத்துவத்தையும் பார்த்துட்டு முடியல அப்படின்றதுனால ஒரு ரெஃபரன்ஸ்ல தான் வருவாங்க. இங்கே போனேன் சரியாச்சு, அப்போ போய் பாருங்க அப்படின்னு தான் வருவாங்க.
ம்.
நம்ம கொடுக்குறது வந்து டேஸ்ட்லெஸ்.
ம்.
சுத்தமாக டேஸ்ட்டும் இருக்காது அதில்.
ஓகே.
ஸோ இது வந்து கசக்குமா தித்திக்குமான்னு டேஸ்ட்டும் கிடையாது. அதில் நீங்கள் அடிக்ஷன் ஆகிறதும் ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கும் போது இதில் சைடு எஃபெக்ட் சுத்தமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வெறும் ஒரு ஹெர்பல்லேருந்து ட்ராப்ஸ் மாதிரி எடுத்து கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ஓகே.
நேனோ டெக்னாலஜி மூலியமாக கொடுக்குறது அது.
ம் ம்.
அதனால இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது.
ஓகே.
இது நீங்கள் இப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப வருமானம்லாம் அப்படி கிடையாது. அப்படி வரக்கூடாதுன்னு தான் கொடுக்குறோமே.
Okay sir. So நம்ம நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனா எல்லாருமே இதை வந்து ஒரு சின்ன விஷயமா நினைச்சு இக்னோர் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இதனால எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் வரலாம் அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பா இந்த சிம்டம்லாம் இருந்துச்சுன்னா சிம்பிளா இக்னோர் பண்ணாம நம்ம டாக்டரையே கூட நீங்க வந்து பார்க்கலாம். ஓகே சார், இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம இன்னொரு வீடியோல பாதகுசம் பத்தி பேசியிருந்தோம், அந்த தெரப்பி பத்தி. ஸோ அதுல வந்து நம்ம என்ன பிரச்சனை இருந்தாலுமே கால்ல இருந்து கண்டுபிடிச்சிடலான்றது சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த நேசல் பாலிப்ஸையுமே நம்ம அப்படி கண்டுபிடிக்கலாமா?
ஆமாம், நீங்கள் வந்து உங்கள் கால் கட்டை விரலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கால் கட்டை விரலில் அந்த நகம் துவங்க பகுதியில் பக்கத்தில் ஓரத்தில் ஒரு டாட் மாதிரி ஒன்று வந்துடும்.
ம் ம்
அப்படி டாட் வரலனாலும் நேசல் பாலிப்ஸ் இருக்கவங்க என்ன பண்ணலான்னா, அந்த இடத்துல சும்மா சின்னதாக ஒரு ஸ்டிக் மாதிரி வச்சு, இந்த அக்குபஞ்சர் ராடுன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை வச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பயங்கரமான pain இருக்கும்.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் உங்கள் கட்டை விரல்லையே உங்கள் கட்டை விரலோட பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த நகம் இருக்கும் பாருங்க, நகத்துக்கு கொஞ்சம் மேலே ஃபுல்லாக வந்து டார்க் பிளாக்கிஷ் ஆகிட்டு இருக்கும்.
ம்
அங்கே நீங்கள் டச் பண்ணாலும் உங்களுக்கு பயங்கரமான ஒரு pain தெரியும்.
ம். ஓகே.
ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து இது பாலிப்ஸ் இருக்குது இல்லைன்றதை நீங்கள் காலிலே கண்டுபிடிச்சிடலாம்.
ஸோ நீங்க வரும்போதே அப்போ காலை வச்சு எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவீங்க போல, உடம்புல வேற என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றது.
ஆமாம்.
ஓகே சார், சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த நோஸ்ல ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைன்றது ரொம்ப சிம்பிளானது, அதுக்கெல்லாம் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கணுமா அப்படின்னு நிறைய இக்னோர் பண்றவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் முடிக்கலாம் அப்படின்றத ரொம்ப கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை சிம்பிளா இக்னோர் பண்ணாம நம்ம டாக்டரையே கூட போய் பாருங்க, கண்டிப்பா நல்லா கிளியர் பண்ணிவிடுவாருன்னு நம்புறேன். ஸோ எங்களோட ஜாயின் பண்ணி மக்களுக்கு அவேர்னஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.